இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
லோக்சபா தேர்தல் தேதி மார்ச் 13இல் அறிவிப்பா? லோக்சபா பதவிக்காலம் மே மாதத்துடன் முடிவதால் ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தலை நடத்த தலைமை தேர்தல் கமிஷன் திட்டமிட்டுள்ளது. அத்துடன் ஆந்திரா, ஒடிசா உட்பட சில மாநிலங்களில் சட்டசபைகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இறுதிக்கட்ட ஆய்வு செய்ய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் குழுவினர் பல்வேறு மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்து வருகின்றனர். மார்ச் 12, 13ஆம் தேதிகளில் ஜம்மு காஷ்மீர் செல்லும் இக்குழுவினர் லோக்சபா தேர்தலுடன் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கும் தேர்தல் நடத்தலாமா என்பது குறித்து கள ஆய்வுகளை நடத்த உள்ளனர். எனவே மார்ச் 13க்கு பிறகு லோக்சபா தேர்தல் குறித்த அட்டவணையை தேர்தல் கமிஷன் வெளியிட வாய்ப்புள்ளது. 2019ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி பார்லிமெண்ட் தேர்தல் தொடர்பான அட்டவணை வெளியானது. இந்த ஆண்டு சுமார் 97 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
தமிழக பக்தர்கள் இல்லாமல் வெறிச்சோடியது கச்சத்தீவு திருவிழா. மீனவர்கள் 5 பேருக்கு இலங்கை அரசு சிறை தண்டனை விதித்தது. இதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று நடக்கும் கச்சத்தீவு விழாவை புறக்கணித்துள்ளனர். இதையடுத்து பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் கச்சத்தீவு விழாவுக்கு செல்வோருக்கு தடை விதித்தது. தடையை மீறி கச்சத்தீவு திருவிழாவுக்கு ஒருவர் கூட செல்லவில்லை. விழாவில் இலங்கையிலிருந்து 2000 பக்தர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். தமிழக பக்தர்கள் பங்கேற்காததால் கச்சத்தீவு திருவிழா வெறிச்சோடி உள்ளதாக இலங்கை பக்தர்கள் தெரிவித்தனர். இதனிடையே கச்சத்தீவு திருவிழாவிற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது தெரியாமல் பெங்களூருவில் 40 பக்தர்கள் ராமேஸ்வரம் வந்தனர். தடை குறித்து தெரிந்ததால் அவர்கள் ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பினர்.
அயோத்தி ராமரை தரிசிக்க தமிழக பக்தர்கள் ஆர்வம். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22இல் நடந்தது. அங்கு தரிசனத்துக்கு செல்லும் தமிழக பக்தர்களுக்கு உதவ பாஜக சுற்றுச்சூழல் அணி மாநில தலைவர் கோபிநாத் உள்பட 5 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. இக்குழுவினர் கடந்த 8ஆம் தேதி முதல் அயோத்தியில் முகாமிட்டு தமிழக பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். அக்குழுவினர் கூறியதாவது: இதுவரை சென்னை, கோவை, நெல்லையில் இருந்து 16 சிறப்பு ரயில்களில் ஒரு ரயிலுக்கு 1350 பேர் வீதம் 21,600 பேர் அயோத்தி வந்து தரிசனம் செய்துள்ளனர். அத்துடன் வரும் 29 வரை மேலும் 18 சிறப்பு ரயில்களில் தமிழகத்தில் இருந்து பக்தர்கள் வரவுள்ளனர். அது மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் ரயில்களில் வாரணாசி, பாட்னா, லக்னோ வழியாகவும் தமிழக பக்தர்கள் அயோத்தி வந்து தரிசனம் செய்கின்றனர். தொடர்ந்து காசியில் தரிசனம் செய்து ஊர் திரும்புகின்றனர்.
ரயில்கள் மட்டுமின்றி விமானம் மூலமும் தமிழகத்தில் உள்ள சுற்றுலா நிறுவனங்கள், ஏஜென்சி, ஏஜென்ட் மூலமும் பஸ்கள், வேன்கள், கார்களிலும் அயோத்திக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பிப்ரவரி 22 வரை தமிழகத்திலிருந்து மட்டும் 1.5 லட்சம் பக்தர்கள் அயோத்தி ராமரை தரிசனம் செய்துள்ளனர். அயோத்தி வரும் பக்தர்களுக்கு மார்ச் 6 வரை பாஜக குழுவினர் முகாமிட்டு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க உள்ளோம். அதனால் அயோத்தி வரும் பக்தர்கள் அந்தந்த மாவட்ட பாஜக நிர்வாகிகள் மூலம் எங்களை தொடர்பு கொண்டு வருகையை உறுதிப்படுத்தி தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என அவர்கள் கூறினர்.
ஒரே நேரத்தில் 13 ஊர்கள் பெயர், பயணிகள் குழப்பம். திருவண்ணாமலை கிரிவலம் மற்றும் வார இறுதி நாளை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. நேற்றிரவு செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே வந்த அரசு பஸ்ஸில் சென்னை, கிளாம்பாக்கம், தாம்பரம், காஞ்சிபுரம், வேலூர், கும்பகோணம், புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு, திருப்பதி, செய்யார், உத்திரமேரூர் என 5 நிமிடத்தில் 13 ஊர்களின் பெயர்கள் மாற்றி மாற்றி LED திரையில் ஓடியது. இதனால் பயணிகள் அந்த பஸ்ஸில் ஏறாமல் குழப்பத்தில் நின்றனர். டிரைவர் மற்றும் நடத்துனர் இதுபோன்ற பிரச்சினை வராமல் இருக்க LEDயை முன்கூட்டியே செக் பண்ண வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தினர்.
தென் தமிழகத்தில் 3 நாட்களுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பு. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட 5 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழகத்தில் 26 முதல் 28ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். வட தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வெள்ளித்தேரில் காமாட்சியம்மன் வீதி உலா. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் நடைபெற்று வருகிறது. நேற்றிரவு 9ஆம் நாள் உற்சவத்தில் சிகப்பு நிற பட்டு உடுத்தி திருவாபரணங்கள் அணிந்து மனோரஞ்சிதப்பூ, செண்பகப்பூ, மல்லிகைப்பூ மலர் மாலைகள் சூடி காமாட்சியம்மன் வெள்ளித்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேலதாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்க அம்மன் 4 ராஜ வீதிகளில் வலம் வந்தார். வழியெங்கும் பக்தர்கள் காத்திருந்து அம்மனை தரிசித்தனர்.